என்னுடைய கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில யாரும் வந்து எனக்கு உற்ற தோழர்கள் கூட தாய் தந்தை கூட உதவாத அந்த நேரத்தில் இந்த உலகத்திலே எல்லாத்தையும் செய்ய முன் வருவார். கிட்னிய தாரத்துக்கும் வருவார், பெற்றோர் வருவார், சகோதரர்கள் வருவார், உயிர் தாரத்துக்கு வருவார். நான் போனால் என்ன, நீ வாழு மகனே என்று பெற்றோரும் அல்லது பிள்ளைகள் பெற்றோருக்கு அல்லது உற்ற தோழர்களுக்கு உதவ வருவார்கள். நாளை மறுமையில எவரும் வராத சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் ஆற்றல் வாய்ந்த ரப்பு, எனக்கு இருக்கின்ற சிக்கல் என்னவென்பது யாருக்கும் தெரியாது. நாளை மறுமையில நான் எதை எதிர்கொள்ளப் போகின்றேன் என்பது எனக்கு தெரியாது. யாரும் வந்து எனக்கு துணை செய்ய மாட்டார்கள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, சகோதரனை விட்டு ஓடுவான், தாய் தந்தையரை விட்டு ஓடுவான், தெரிந்தும் தெரியாதவன் மாறி போவான், யா நப்சி யா நப்சி என்று அலைந்து திரிவான். அவனுடைய கஷ்டத்தை அவனால் தாங்க முடியாமல் இருக்கும். இன்னொருவருடைய கஷ்டத்தை ஏறெடுத்தும் பார்க்காத அந்த நாளையிலே அல்லாஹு தஆலா அவன் ஆற்றல் வாய்ந்த ரப்பு அந்த சிக்கல்களில் இருந்து எங்களை விடுவிக்க செய்வான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே மக்களுடைய துயர்களை துடைப்பது, மக்களுடைய பணிகளிலே ஈடுபடுவது, மக்களுடைய தேவையை கண்டறிந்து முடியுமான ஏற்பாடுகளை செய்வதென்பது மிகச் சிறந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே.